முட்டை சில பேர் பல்காக வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும் பொழுது முட்டை குழம்போ இல்லை ஆம்லேட்டுக்காக அடிக்கிறோம் அப்படின்னா டக்குன்னு எல்லா முட்டையும் ஒரு பாத்திரத்தில் உடச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் வெங்காயம் அந்த ஸ்பைசஸ்லாம் என்ன ஆட் பண்ணுமோ அதை ஆட் பண்ணி பண்ணுவோம். ஸோ ஆல்ரெடி ஒரு 4 முட்டையை உடச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு முட்டையை நம்ம உடச்சி ஊற்றும் போது அது வீணாக போச்சு அப்படின்னா அந்த ஒரு முட்டை எல்லா முட்டையுமே ஸ்பாயில் பண்ணிடும். அதே மாதிரி தான் முட்டை குழம்புமே நம்ம முட்டையெல்லாம் உடச்சி ஊற்றிட்டு ஒரு 3 முட்டை நல்லா இருக்கு, 4வது முட்டை உடச்சி ஊற்றும் பொழுது அது வீணான முட்டையை நம்ம உடச்சி ஊற்றிருந்தோம் அப்படின்னா அது அந்த குழம்பையே ஸ்பாயில் பண்ணிடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக எது நல்ல முட்டை எது அழுகுன முட்டை அப்படின்றத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா பெஸ்ட்டாகவே இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒரு கண்டெய்னர்ல தண்ணி இந்த மாதிரி நிரப்பிக்கோங்க. இதுல நம்ம வாங்கின முட்டையை தண்ணியில போட்டு அப்படியே வச்சிருங்க. அந்த முட்டை உள்ள மூழ்கிருச்சு அப்படின்னா அது நல்ல முட்டை, மூழ்காம மேல மிதந்துட்டு இருக்கு அப்படின்னா அது அழுகுன முட்டை. ஸோ அதை பேஸ் பண்ணி நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு சமைச்சோம் அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கட்டாயம் இதை ட்ரை பண்ணி பாருங்க.